கோபம் என்பது வேறு, வெறுப்பு என்பது வேறு, பகை என்பது வேறு. ஆனால் இந்த பகை வருவதற்கு கோபம் தான் காரணமா இருக்கு. ஒரு நாட்டின் இளவரசன் ஒரு குருவியோட விளையாடிட்டு இருக்காரு. இந்த குருவி தன் சொல் பேச்சு கேட்கலன்னு உடனே கோபப்பட்டு அந்த குருவியினுடைய தலையை திருகி, அந்த குருவி குஞ்சினுடைய தலையை திருகி அதை கொன்றுறாரு. இதை பார்த்த தாய் பறவை பதறி அடித்து வந்து தனது குஞ்சை காப்பாற்ற நினைக்குது. அதனால காப்பாற்ற முடியல. உடனே கோபப்பட்டு அந்த இளவரசனுடைய கண்களை கொத்தி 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 கண்களை பார்வை இழக்க செய்கிறது. தன்னுடைய மகனின் பார்வை இழந்து விட்டான்னு தெரிந்த உடனே கோபப்பட்ட அந்த அரசர் என்ன பண்றாரு, தன்னுடைய படைகளை அழைத்து அந்த குருவியை வேட்டையாட சொல்றார். இந்த குருவி எனும் அனைத்தும் ஒன்று சேர்கிறது. அத்தனை சிப்பாய்களின் கண்களையும் சென்று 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 கொத்தி கொண்டே இருக்கிறது. தனது படை பலவீனமாக ஆகிறது என்று தெரிந்த அரசன் அந்த குருவியோடு பேச்சுவார்த்தை நடத்துறார். என்னுடைய மகன் உனது குழந்தையை கொன்று விட்டான், பதிலுக்கு நீ என் மகனினுடைய பார்வையை கொத்தி விட்டாய், அவனுடைய கண்களை கொத்தி விட்டாய், இதற்கும் அதற்கும் சரியானது, ஏன் நாம் இருவரும் நண்பர்களாகி விடலாமே, இனிமே நமக்குள் பிரச்சனை தேவையில்லை, நம்ம நண்பர்களாகிடலாமான்னு இவர் கேட்க அந்த குருவி சொல்கிறது, உனக்கும் எனக்கும் இருப்பது கோபம் அல்ல, வெறுப்பல்ல, பகை. இந்த பகை தீரவே தீராது. நாம் நண்பர்களானாலும் கூட இந்த பகை வேறாக இருந்து கொண்டே இருக்கும். பகையை ஒழிக்கக்கூடிய ஒரே விஷயம் அதை ஆரம்பிக்காமல் இருப்பதுதான் அந்த குருவி கத்துக் கொடுத்துட்டு போச்சாங்க. நம்ம வாழ்க்கை துணை மீதாக இருக்கட்டும், உறவினர்கள் மீதாக இருக்கட்டும், நண்பர்கள் மீதாக இருக்கட்டும், ஒரு கோபம் வரும்போதே அதை கிள்ளி எறியுங்கள். அது வெறுப்பாகவோ பகையாகவோ மாறாமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.